குற்றங்கள் குற்றங்கள் செய்கிறவங்க யார், அவங்க எப்படி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மக்களை வந்து அந்நியர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து மற்றவங்கள அந்நியர்களாக நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த குற்றங்கள். ஏன்னா அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டில் உள்ள ஒருத்தங்க கிட்ட வந்து ஒருத்தர் லஞ்சம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் உள்ள ஒருத்தங்கிட்ட அவர் லஞ்சம் வாங்க மாட்டார்ல. அப்போ ஒரு மருத்துவர் ஒரு மருத்துவர் வந்து ஒரு சுகப்பிரசவத்தை அறுவை சிகிச்சையாக மாற்றுறாரு அப்படின்னா, சுகப்பிரசவமாக ஆக வேண்டிய ஒரு பிரசவத்தை அறுவை சிகிச்சையாக மாற்றுறாரு அப்படின்னா, அதுவே அவங்க வீட்டில் யாருக்கா ஒருத்தர் பிரசவம் நடந்ததுன்னா அவர் அதை அந்த மாதிரி பண்ண மாட்டார்ல. அப்போது வந்து இந்த மாதிரி குற்றங்கள் செய்வதற்கெல்லாம் என்ன காரணம்? இப்போ திருடுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் யாரும் திருட மாட்டாங்க, அடுத்தவங்க வீட்டில் தான் போய் திருடுவாங்க. அதாவது மற்றவங்கள அந்நியர்களாக நினைக்கிறாங்க. எல்லாரும் நாம் ஒன்று தான், நாம் நம்மளை போல தான் அப்படின்னு நினைக்காம நாம் வேறு அவங்க வேறு, அவங்க வந்து வேறு நாம் வேறு அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அந்த மனப்பான்மை தான் குற்றங்கள் செய்வதற்கு காரணம். எல்லாருமே நம்மளை போல தான், யாருமே வந்து எல்லாருமே ந நமக்கு இருக்கிற எல்லா வலிகளும் பிறருக்கும் இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை வந்தால் மட்டும்தான் நம்ம குற்றங்கள்லாம் செய்ய மாட்டோம். குற்றங்கள் செய்ய அந்த மனசு வராது. அவங்கெல்லாம் வேறு நாம் வேறு அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி வந்து பிறரை ஏமாற்றுவாங்க, குற்றங்கள் செய்வாங்க, திருடுவாங்க, லஞ்சம் வாங்குவாங்க, ஊழல் பண்ணுவாங்க. அது மாதிரி எல்லாமே நம்ம அரசாங்கம் இது எல்லாமே நம்ம இது நம்முடையது அப்படிங்கிற எண்ணம் வரணும். என்னுடையது அப்படிங்கிற எண்ணம் கூட வரணும். அப்போ தான் வந்து இது மற்ற இது நமக்கு இல்லை, இது நமக்கு சொந்தமானது இல்லை, இவங்கெல்லாம் நம்முடைய உறவினர் கிடையாது, இவங்கெல்லாம் அந்நியர்கள், இவங்கெல்லாம் வே வேறு, இவங்கெல்லாம் வே அவங்க வேற நாம் வேற அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த நினப்பு தான் வன்முறைக்கு காரணமாக, குற்றங்கள் செய்வதற்கு காரணமாக இருக்கிறது. நீங்கள் நீங்கள் வேற நாங்கள் வேற, நீ வேற நான் வேற அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க தான் வந்து அப்போ அந்த மாதிரியான சிந்தனை தான் சாதிகள் உருவாக்க, வேற்றுமைகள் உருவாக்க காரணமாகியது. இந்த மனுஷங்களை வேறுபடுத்துகிற வேறுபடுத்தி பார்க்கணும், அவங்க வேற நாம் வேற, அந்த சிந்தனையோட அடிப்படை, அந்த சிந்தனை தான், அந்த அடிப்படையான சிந்தனை தான் இங்கே சாதிகள், மதங்கள், ஏழைகள், பணக்காரர்கள், இது போன்ற ஒரு சமத்துவமற்ற ஒரு வாழ்க்கை முறை உருவாவதற்கு அது மாதிரி ஆண் சர்வாதிகாரம், பெண் அடிமைத்தனம், இது எல்லாமே பாருங்கள் பிறரிடமிருந்து தம்மை வேறுபடுத்துவதற்காகவே, வேற்றுமையை வளர்ப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது. நீங்கள் வேற நான் வேறு, அப்படி இருந்தால் மட்டும்தான் நாமெல்லாம் ஒன்றுன்னு நினச்சா இந்த உலகத்தில் வாழ முடியாது, இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியாது. நாமெல்லாம் ஒன்றுன்னு நினச்சா இந்த போட்டியில் நாம் தோற்று போயிடுவோம். அதனால் மற்றவங்க எல்லாத்தையும் அந்நியர்களாக மாற்றினா மட்டும்தான் நம்ம இந்த உலகத்தில் போட்டி போட முடியும், இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம பொழைக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு குடும்பத்தினரே வந்து நீ வேற நான் வேற ஒன்றா ஒரு சகோதரர்களாக இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் வேற யாரோ மாதிரி ஆயிடுறாங்க, அவங்கெல்லாம் யாரோ மாதிரி ஆயிடுறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தா இவங்கெல்லாம் யார், இவங்க தான் நம்முடைய சகோதரர்களா, இவங்க தான் நம்முடைய சகோதரிகளா அப்படிங்கிற மாதிரி, இவங்க தான் நம்ம சொந்தக்காரங்களா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு அந்நியர்களாகிடுறாங்க. அந்த அளவுக்கு மக்களை தங்களை தனிமைப்படுத்திக்கிறாங்க. நீங்கள் வேற நான் வேற அப்படிங்கிற அந்த மனப்பான்மை, வேற்றுமை உணர்ச்சி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வ- பிழைப்பதற்கு உதவி செய்யும். ஒற்றுமை உணர்ச்சி, நாமெல்லாம் ஒன்று அப்படிங்கிற அந்த உணர்ச்சி இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம பிழைப்பதற்கு அது உதவி, முன்னேறுவதற்கு அது உதவி செய்யாது. நாமெல்லாம் ஒன்றுன்னு நினச்சி நம்ம முன்னேறுவதற்கு உதவி செய்யாது. நீ வேற நான் வேற, நான் தனியாக போட்டி போடுறேன், இது வந்து ஒரு ஓட்டப்பந்தயம். அதனால் வந்து இந்த ஓட்டப்பந்தயத்தில் நீ நாமெல்லாம் ஒன்றுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு போட்டி. இதில் யார் வந்து திறமையாக இருக்காங்களோ அவங்க முன்னோக்கி போவாங்க. அதனால் மற்றவங்களுக்கு நம்ம மற்றவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்பட்டுக்கிட்டு நாமெல்லாம் ஒன்றுன்னு நினச்சா நம்ம முன்னேறினா மற்றவங்க மனசு புண்படுமே அப்படிங்கிறக்காக கூட நிறைய பேர் முன்னேற மாட்டாங்க. நிறைய பேர் ஏன் முன்னேற மாட்டாங்கன்னா, நாமெல்லாம் ஒன்றுன்னு நினைக்கும் போது நாம் முன்னேறி முன்னேறி போகும்போது நிறைய பேர் பின்தங்கிடுவாங்களே, நம்ம கூட இருந்தவங்கெல்லாம் பின்தங்கிடுவாங்களே, அவங்க நம்மளை பார்த்து ரொம்ப வருத்தப்படுவாங்களே, அவங்கள விட்டுட்டு நம்ம போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முன்னேறியே போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு அப்போது நாமெல்லாம் ஒன்றுன்னு நினைக்கிற அந்த மனப்பான்மை இருக்குது பாருங்கள், அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களை வந்து முன்னேறுவதற்கு தடையாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் நான் வேற நீ வேறங்கிற அந்த மனப்பான்மையை வளர்த்துக்கோ, வேற்றுமை உணர்ச்சிகளை வளர்த்துக்கொள். அதற்கு எதெல்லாம் உதவி செய்தோ, நான் வேற நீ வேற அப்படிங்கிற அந்த உணர்ச்சிக்கு எதெல்லாம் ஊக்கம் தருகிறதோ அதையெல்லாம் நீ உருவாக்கு, அதையெல்லாம் நீ பாதுகாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதி, மதம், ஏழை, பணக்காரர்கள், ஆண் ஆண் சர்வாதிகாரம், பெண் அடிமைத்தனம், இப்படி இது போன்ற வேற்றுமைகளை உருவாக்குவதற்கான, வேற்றுமைகளை பாதுகாப்பு பாதுகாத்து வளர்த்தெடுப்பதற்கான இந்த கட்டமைப்புகளை மக்கள் ரொம்ப நேசிக்க ஆரம்பித்தாங்க. நேசிக்க ஆரம்பித்து அதன் மூலம் ஒரு விழிப்புணர்வை பெறுகிறார்கள். நீ வேற நான் வேற, என்னுடைய முன்னேற்றம் என்னை சார்ந்தது. ஒரே குடும்பமாக இருந்தாலும் நம்மளாம் ஒற்றுமையாக இருக்க முடியாது. உன் திறமை நீ முன்னேறிட்டா நீ முன்னேறிவிடு, அவ்வளோதான், உனக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. நான் பின்னேறிட்டா நான் பின்னேறுவேன், இப்போ உனக்கு எனக்கும் தொடர்பு இல்லாமல் போயிடும். அது அது பரவாயில்ல, முன்னேற்றம் தான் முக்கியம், ஒற்றுமை என்பது முக்கியம் கிடையாது. முன்னேறணுன்னா நமக்குள்ளே அது வேற்றுமை வரதான் செய்யும். அந்த வேற்றுமையை ஏற்றுக்கணும், அந்த வேற்றுமையை கொண்டாடினா மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும் அப்படின்ட்டு ஒரு மக்கள் மனதில் ஒரு புரிதல் இருக்குது. அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் அந்த புரிதல் சரியானது தான். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இணைந்து, அதான் ஒரே ஒரே நீர் ஒரே நீரோட்டத்தில் யாரெல்லாம் முன்னேறி வராங்க வரீங்களோ, ஒரே நேர்கோட்டுக்கு யாரோ அவங்கக்கிட்ட பழகு. அது யாராக இருந்தாலும், சகோதரர்களாக இருந்தாலும், அவங்க ஒரே குடும்பத்தினர்களாக இருந்தாலும், அது வந்து குடும்ப உறவு எல்லாம் வேற்றுமையாக நினச்சாதான், நம்மளாம் ஒன்றுன்னு நினச்சா முன்னேற முடியாது. அவங்க திறமைக்கு தகுந்த மாதிரி அவங்க முன்னேறணும் அப்படின்னா நாமெல்லாம் வேறு என்கிற, நாமெல்லாம் நாம் வேறு நீ வேறு அப்படின்னு நினைக்கும் போது தான் இங்கே ஒரு அமைதியே உருவாகுது. நாமெல்லாம் ஒன்றுன்னு நினைக்கும் போது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சண்டை போட்டுக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் உணர்ச்சி சண்டை போட்டுக்கிறது, பாசத்தை அப்புறம் ஏமாற்றப்படுவது, அப்புறம் சண்டை போட்டுக்கிறது, அதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீ வேற நான் வேற, அந்த வேற்றுமை உணர்ச்சியை வளர்த்து கொள்ளும்போது நம்ம கொஞ்சம் தனிமைப்படுகிறோம். பிறரிடமிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்கிறோம். விடுவித்து கொண்டு அதன் மூலம் தனிமையாக இருக்கும்போது, நீ தனியாக இருக்கும்போது தான் இங்கே வன்முறைகள் வந்து குறையுது. நம்மலாம் ஒன்று அப்படின்னு நினைக்கும் போது இங்கே வந்து எல்லாமே நடக்க, அன்பு பாசம் எல்லாமே பரிமாறப்படுகிறது. அதே மாதிரி சண்டைகளும் ஒரு ஒரு கோபம், பாசம், சண்டை போடுவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது என்கிற அந்த உணர்ச்சி வந்து சண்டையும் போட்டுக்கிறாங்க. அதனால் சண்டை ஒற்றுமையாக இருக்கிறத விட சண்டை போடாமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் என்ன பண்ணணும், நம்மளை நாமளே தனித்து வை தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும், நாமெல்லாம் வேறு, நீ வேறு நான் வேறு அப்படிங்கிற இந்த எண்ணத்தை வளர்த்துக்கிட்டால் தான் நாமெல்லாம் தனியாக இருக்க முடியும். அப்படிங்கிறக்காக மக்கள் வந்து அந்த மாதிரி வேற்றுமையை விரும்புகிறார்கள். இந்த உலகத்தில் ஏன் வேற்றுமையை விரும்புகிறாங்கன்னா, ஒன்றா ஒற்றுமையாக இருந்தால் நாமெல்லாம் ஒன்று, நாமெல்லாம் ஒரே குடும்பம், நாமெல்லாம் ஒரே சொந்தக்காரங்க அப்படின்னு நினச்சி அதுக்கு இடையில நிறைய பேர் ஏமாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஒற்றுமை ஒற்றுமையை நம்புகிற அந்த மனப்பான் சொந்தங்கிற பேரில் ஏமாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரியான அப்போ இந்த இதெல்லாம் வந்து முன்னேறுவதற்கு தடையாக இருக்கிறது. அதனால் ஏமாற்றப்படுகிறோம். சொந்தம் என்கிற பெயரில், குடும்பம் என்கிற பெயரில் நம்ம ஏமாற்றப்படுகிறோம். அதனால் இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வேற்றுமை உணர்ச்சி நமக்கு தேவை. நீ வேற நான் வேற அப்படிங்கிற அந்த உணர்ச்சி நமக்கு தேவை. அப்படிங்கிறதுக்காக அந்த வேற்றுமை உணர்ச்சியை வளர்த்து கொள்கிறார்கள். வேற்றுமை உணர்ச்சியை விரும்புகிறாங்க தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வதற்கு. அதன் மூலமாக மட்டும்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வன்முறை இல்லாமல் இருக்க முடியும், சண்டை போடாமல் இருக்க முடியும். அதன் மூலமாக மட்டும்தான். நீ வேற நான் வேற, ஒன்றா இருந்துக்கிட்டு நம்ம ஒரே குடும்பமாக இருந்தால் கூட நீ வேற நான் வேற, என்னுடைய முன்னேற்றம் வேற உன்னுடைய முன்னேற்றம் வேற, நாம் ரெண்டும் ஒற்று ஒன்று கிடையாது. ஆனால் ஒரு இடத்துல இசு இருக்கிறோம், பார்த்துக்கிறோம், ஒரே குடும்பமாக பார்த்து கொள்கிறோம், தினசரி பார்த்து கொள்கிறோம், ஏதோ ஒரு சில வார்த்தைகள் பேசிக்கொள்கிறோம். அதை தாண்டி நாம் பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீங்கள் வேற நாங்கள் வேற, நீ வேற நான் வேற, உன்னுடைய முன்னேற்றம் வேற, உன்னுடைய வருமானம் வேற, என்னுடைய வருமானம் வேற. அப்படி இந்த வருமானம் என்பது ஏற்றத்தாழ்வுகள். இது வந்து இங்கே வேற்று வேற்றுமையை கற்பி வருமானம் தான் ஏற்றத்தாழ் வேற்று வேற்றுமையை வந்து ஏற்றத்தாழ்வுகளையும் க கற்பிக்கிறது. அதனால் அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் தேவையாக இருக்கிறது. ஒற்றுமை, நாமெல்லாம் ஒன்று அப்படின்னு நினச்சா இங்கே ஏமாற்றப்படுவோம், சண்டை சச்சரவுகள். அதனால் அதிக அதே நேரத்தில் அது அது ரொம்ப அளவுக்கு அதிகமாக போய் நீ வேற நான் வேற அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த வேற்றுமையை விரும்புகிற அந்த எண்ணம் வந்து அளவுக்கு அதிகமாக போய் குற்றங்கள் செய்வதற்கு காரணமாகிறது. யா எந்த ஒரு திருடனும் தான் வீட்டிலேயே தான் சொந்தக்காரங்க வீட்டிலேயோ திருட மாட்டான். எந்த ஒரு திருடனும் கூட தன்னுடைய வீட்டில் திருட மாட்டான்ல. அப்போ அடுத்த வீடுங்கன்னு நினப்பு தானே அது, மற்றவங்களோட வீடு, அவங்க வேற நீ வேறன்னு நினைக்கிற போய் தான் நீ அங்கே போய் திருடுற. லஞ்சம் வாங்குறவங்க வந்து சொந்தக்காரங்ககிட்ட திரு வாங்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்ககிட்ட வாங்க மாட்டாங்க, குடும்பத்தினர்கிட்ட லஞ்சம் வாங்க மாட்டாங்க, அவங்க மற்றவங்ககிட்ட வாங்குவாங்க. அவங்க வேற நாம் வேற அப்படிங்கிற அந்த நினப்பு தான் அவன் லஞ்சம் வாங்குறதுக்கே காரணமாக இருக்குது. அப்புறம் வந்து அந்த அந்த வேற்றுமையை விரும்புகிற அந்த மனப்பான்மை இந்த இயந்திர அறிவியல் உலகில் தேவை. அதே நேரத்தில் அது அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது, குற்றங்கள் செய்வதற்கு அது வழிவகுத்து விடக்கூடாது. அந்த வேற்றுமை உணர்வு இருக்குல்ல, அது நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஏன் தேவைன்னா, நம்மளாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்மளாம் ஒன்றுன்னு நினச்சோன்னா என்ன ஆகும்னா வன்முறையாக அது மாறிவிடும். நம்மளாம் ஒன்றுன்னு நினச்சி அதில் வந்து அடிமைத்தனம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு மதத்தை அடிப்படையாக கொண்டு ஒருத்தர் நாமெல்லாம் ஒன்றுன்னு நினச்சா என்ன என்ன நடக்குது அங்கே பாருங்கள். ஒரு அவங்கெல்லாம் வந்து பெரிய அடிமை, ஒரு மதத்தை எடுத்துக்கோங்க, அந்த மதத்தை மதத்தினர் நாமெல்லாம் ஒன்று அப்படி இப்போ வந்து அப்படின்னு நினச்சாக்கா என்ன ஆகும்? இப்போது ஒரு உதாரணத்துக்கு நம்ம முஸ்லீம் மதத்தை எடுத்துக்கோங்க. அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா நாமெல்லாம் ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த ஆடைகளை அணிகிறாங்க. அந்த ஆடைகளை அணிவதற்கு அவங்க ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோட கட்டாயப்படுத்தப்படுறாங்க. பெண்கள்னால் இது இந்த ஆடையை தான் அணியணும், ஆண்கள்னால் இந்த ஆடையை தான் அணியணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒற்றுமையை ஒற்றுமையை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அவங்க ஒரு சர்வாதிகாரத்தோட அவங்க வந்து ஒரு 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 பெருமை மக்களுடைய தனி மனித விருப்பத்திற்கு எதிரான ஒரு நீரோட்டத்தில் பயணிக்கிறார்கள். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ அவங்க அதன் மூலம் அவர்கள் வந்து கொஞ்சம் ஒற்றுமையை நிலைநாட்டினா கூட அந்த ஒற்றுமையை கடைசியில் என்ன, அந்த ஒற்றுமையை பாதுகாக்கணுங்கிறக்காக அது வந்து பிறருடைய கண்ணை உறுத்துது. ஒற்றுமையை பாதுகாக்கணுங்கிறக்காக வன்முறையிலும் கூட ஈடுபடுறாங்க. ஒற்றுமையை காப்பாற்றணும் அப்படிங்கிற வன்முறையில் கூட ஈடுபடுறாங்க. நீ வந்து அப்போ அது மற்றவங்களையும் வந்து உரு உறுத்துது, எரிச்சலாக்குது. என்னடா இவங்க இப்படி இப்படி ஒற்றுமையை ஒற்றுமையாக இருக்கிறா இருக்கிறாங்க, அல்லது வந்து அது வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற இப்போ ஒற்றுமையாக இருக்கிறாங்க ஓகே, ஆனால் அது பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, அது மென்மையாக இருக்கா, அதில் வந்து அதில் ஒரு வன்முறை இருக்குது, அதில் ஒரு அடக்குமுறை இருக்குது, அதில் ஒரு அடக்குமுறை இருக்குது. இப்போ பெண்கள் வந்து நீ பர்தா தான் போடணும்னு சொல்லி அவங்கள வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. அந்த ஒற்றுமையை பாதுகாக்கிறதுக்காக தான். ஆண்கள் இப்படி தான் இருக்கணும், தாடி போட்டுக்கணும், லுங்கி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே அது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அந்த பெண்களுக்கே பர்தா போட்டுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்களே ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு வன்முறை வழியில் அவங்க ஒற்றுமை நிலைநாட்டும் போது அது கண்டிப்பாக அது பத்து மற்றவங்களுக்கும் அதை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக அது இதமாக தெரியாது, அது வந்து மகிழ்ச்சியாக தெரியாது. ஏன்னா நம்ம வந்து இந்த உலகத்தில் எங்கே யார் பாதிக்கப்பட்டாலும் எதை நம்ம வந்து அதற்கு எதிராக குரல் கொடுக்குற ஒரு மனப்பான்மை உரிமை எல்லாத்துக்குமே இருக்குது. அப்படிங்கும்போது நீ ஒரு ஒற்றுமையை வலியுறுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்திற்காக தனி மனித விருப்பத்திற்கு எதிராகலாம் வந்து யார் போனாலும் கண்டிப்பாக அது கேள்வி கேட்பாங்க. அது மற்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. அதனால் ஒற்றுமை என்பது எந்த அப்போ ஒற்றுமை என்பது எந்த வடிவத்தில் நமக்கு தேவை அப்படின்னா, வேற்றுமை அடிப்படையாக கொண்டு இயங்கும் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒற்றுமை என்பது எந்த அடிப்படையில் தேவை அப்படின்னா, சுதந்திரமாக இரு, உன் விருப்பப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ, உனது விருப்பப்படி ஒரு ஆடை அணிந்து கொள், சுதந்திரமாக இருக்க வேண்டும், அப்புறம் மனித தன்மையோடு இருக்க வேண்டும், மென்மையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களில் நாமெல்லாம் ஒன்று. மனித உணர்வுகளை புரிந்து கொள்வதில், மனித தன்மையோடு வாழ்வதில், வன்முறையை விரும்பாத ஒரு மனப்பான்மையில் நாமெல்லாம் ஒன்று அப்படிங்கிற அந்த ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒற்றுமை அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மனிதத்தன்மை அடி மனித நேயத்தை அடிப்படையில் நாமெல்லாம் ஒன்று. நாமெல்லாம் நீ உயர்ந்தவராக இருக்கலாம், பண விஷயத்தில் பொருளாதாரத்தில் நீ உயர்ந்தவராக இருக்கலாம், நான் தாழ்ந்தவராக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஆனால் ஒரு மனிதத்தன்மை அடிப்படையில் நாமெல்லாம் ஒன்று அப்படிங்கிற அந்த எண்ணமாவது அந்த அந்த வகையிலாவது நம்ம ஒரு ஒற்றுமை, அந்த வகையில் தான் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒற்றுமை. அது வேற ஒரு மதத்தை அடிப்படையாக கொண்டு நீ ஒரு ஒற்றுமையை வலியுறுத்தி அதுக்காக நீங்கள் உங்களையே கட்டாயப்படுத்திக்கிறது, கட்டாயப்படுத்தி உங்களை வந்து கொஸ்ட் கஷ்டப்படுத்திக்கிறது, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கும் நல்லா இருக்காது. உங்களுக்கே அது வந்து அவங்களுக்கே அது வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒற்றுமை என்பது வன்முறை. அதனால் ஒரு வேற்றுமை என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் தேவை. நீ வேற நான் வேற அப்படின்னு நானும் நீயும் ஒன்று கிடையாது. அந்த நினப்பு தான் அந்த நினப்பு தான் நம்ம இங்கே ஒரு அமைதியாக வாழ்வதற்கு தேவைப்படுது. நாமெல்லாம் நம்மளை தனிமைப்படுத்தி கொண்டு நாமெல்லாம் அமைதியாக வாழ்வதற்கு அது நமக்கு தேவைப்படுகிறது. ஒரு வன்முறை இல்லாமல் தனியாக, அதாவது இங்கெல்லாம் நம்ம ஒன்றா உட்காந்து அன்பு செலுத்தலாம் முடியாது. அந்த மாதிரி உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் ஏ ஆனால் இங்கே வந்து அதுக்காக நம்ம சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தனிமைப்படுத்திக்கிறோம். பிறரிடமிருந்து நாம் நம்மை தனிமைப்படுத்திக் கொள்கிறோம். அதற்கு வேற்றுமை தேவை. நீ வேற நான் வேற, நீயும் நானும் ஒன்றும் கிடையாது. உன்னுடைய லட்சியமும் என்னுடைய லட்சியமும் வேறாக இருக்கிறது. உன்னுடைய முன்னேற்றமும் என்னுடைய முன்னே முன்னேற்றமும் வேறாக இருக்கிறது. உன்னுடைய பொருளாதார பலமும் என்னுடைய பொருளாதார பலமும் வேறாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீயும் நானும் ஒன்றும் கிடையாது. அதனால் நம்ம ரெண்டு பேரும் வந்து உரிமையோட ரொம்ப பேசி சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரே குடும்பமாக இருந்தாலும் நம்ம சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. அப்படிங்கிற அந்த வேற்றுமை உணர்ச்சி என்பது அமைதியை ஏற்படுத்தி, அதே நேரத்தில் அது அளவுக்கு அதிகமாக போய் குற்றங்களுக்கு குற்றங்கள் செய்கிறவர்களுக்கு குற்றங்கள் செய்வதற்கும் அது காரணமாக அமைந்து விடுகிறது. நீ வேற நான் வேறங்கிற போய் தான் அடுத்த வீட்டில் போய் திருடுறாங்க. அவன் வேற நான் வேற. உன்னுடைய குடும்பத்தில் நீ திருட மாட்ட, உன்னுடைய குடும்பத்தாரிடம் நீ லஞ்சம் வாங்க மாட்ட, உன்னுடைய கொலை தொழிலெல்லாம் பண்ணுவாங்க, காசு வாங்கிட்டு கொலை பண்ணுவாங்க. உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் நீ காசு வாங்கிட்டு கொலை பண்ணுவியா? அப்போ மற்றவங்கள நீ வேறன்னு நினைக்கிற அந்த உணர்ச்சி, அந்த வேற்றுமை வேற்றுமை விரும்புகிற அந்த உணர்ச்சி அளவுக்கு அதிகமாக போகும்போது தான் இங்கே குற்றங்கள் உருவாக்க காரணமாகிறது.